ஒருவர் கேட்டார், கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று. மற்றொருவர் சொன்னார், இல்லை என்று. உன்னால் நிரூபிக்க முடியுமா என்று அவர் கேட்டார். இதற்கு பதில் சொன்னால், இருந்தால்தானே நான் நிரூபிக்க முடியும், இல்லாததை நான் எப்படி நிரூபிக்க முடியும்? கடவுள் இல்லை, இல்லவே இல்லை, அதை என்னால் நிரூபிக்க முடியாது. இருப்பதை நான் நிரூபிக்க முடியும், இல்லாத ஒன்றை நான் எப்படி நிரூபிக்க முடியும்? அடுத்தவர் வந்தார். நீங்கள் கடவுளை நம்புகிறீர்களா, இருக்கிறாரா என்றால், அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது, நான் கடவுளை பார்த்ததில்லை, ஆபத்து காலத்தில் அவர் வந்து உதவி செய்யவில்லை, அதனால் எனக்கு இருப்பதாக எல்லோரும் சொல்வதால் நானும் அதை நம்புகிறேன் என்றார். இன்னொருத்தர் வந்தார். நீங்கள் கடவுளை நம்புகிறீர்களா என்றார். நான் நம்புகிறேன், நிச்சயமாக சொல்வேன், நான் நம்புகிறேன். ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா, உங்களால் நிரூபிக்க முடியுமா என்று கேட்டபொழுது, ஓ, நிச்சயமாக என்னால் நிரூபிக்க முடியும், ஆனால் நீங்கள் எங்குடன் வர வேண்டும் என்று ஒரு கோயிலுக்கு அழைத்துச் சென்று, இதோ பாருங்கள், இங்கே சிவன் இருக்கிறார், அவர்தான் கடவுள் என்றார். அடுத்தபடியாக வேறொரு கோயிலுக்கு அழைத்து போய்விட்டு, இதுதான் பெருமாள் கோயில், அதோ பாருங்கள் பெருமாள் இருக்கிறார், கடவுள்தான் அவர் என்றார். இன்னொரு கோயில், அங்கே முருகன் இருந்தார். இங்கே முருகன் முருகன் ஒரு கடவுள்தான், தமிழ் கடவுள் அப்படி என்று சொன்னார். அப்புறம் பார்த்தா ஒரு அம்மன் கோயில், இங்கே பாருங்கள் ஒரு அம்மன் கோயில் இருக்கிறது, அது அம்மன் பெண் கடவுள் என்றார். இப்படி எல்லாருமே கடவுள் இருப்பதாக சிலைகளை காட்டினார்கள். இந்த சிலையில் கடவுள் இருக்கிறாரா என்றால் அதில்தான் கடவுள் இருக்கிறார், ஒவ்வொரு சிலையிலுமே கடவுள் இருக்கிறார் அப்படி சொன்னதற்கு அவர் கேட்டார். அப்பொழுது ஒரு சிங்கம் ஒரு சிலை இருக்கிறதே, அதில் சிங்கம் இருக்கிறதா என்றால் வாயடைத்து போய்விட்டார். இதோ யானை சிலை வைத்திருக்கிறீர்களே, அதில் யானை இருக்கிறதா என்றால் இல்லை, அதெல்லாம் நீங்கள் கொண்டு வந்ததுதான். அப்படி கடவுள் என்று ஒவ்வொரு பெயராக வைத்து நீங்கள் நம்ப வைத்தீர்கள். உண்மையிலேயே கடவுள் இருந்தால் ஆபத்து காலத்தில் வந்து உதவ வேண்டும் அல்லவா? கொரோனா நோயில் எத்தனை பேர் இறந்தார்கள்? தோ இப்பொழுது பார்த்தால் இஸ்ரேல் நாட்டில் பல நாடுகளில் கொன்று குவிக்கிறார்கள், பாம் போட்டு கொன்று குவிக்கிறார்கள். கடவுள் ஏன் காப்பாற்றவில்லை? கடவுள் இருந்தால் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? எதற்கு இவ்வளவு மருத்துவமனைகள்?
எதற்கு கடவுள் காப்பாற்றுவார் என்றால், நோய் போகும் என்றால் எதற்கு இத்தனை மருத்துவமனைகள், செவிலியர்கள், மருந்துகள் எதற்கு? சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள் என்று கேட்டபொழுது வாயடைத்து விட்டார்கள். அதனால் கடவுள் இருப்பதாக சிலர் நம்புவார்கள், இல்லை என்றும் பலர் நம்புவார்கள். இது அவரவர்களுடைய அனுபவத்தால், நம்பிக்கையினால் ஏற்பட்டதுதான். இதையே கௌதம புத்தரிடம் போய் கேட்டார், கடவுள் இருக்கிறாரா, நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டபொழுது, எனக்கு கடவுளை நான் பார்த்ததில்லை, எனக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது என்று விட்டார். ஒரு தீர்த்தங்கரர், சமணர், மகாவீரர், அவரிடம் போய் கேட்டார்கள், நீங்கள் கடவுளை நம்புகிறீர்களா? எனக்கு அதை பற்றி தெரியாது, நான் கடவுளை பார்த்ததில்லை, எனக்கு அந்த கடவுள் நம்பிக்கை எல்லாம் இல்லை என்று அவரும் சொல்லிவிட்டார். வர்த்தமான மகாவீரர், இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர். இப்படி எல்லோரும் சொல்லிவிட்ட பிறகு எப்படி மற்றவர்களுக்கு நம்பிக்கை வரும்? நிரூபிக்க முடியவில்லை, இருப்பதாக நம்பிக்கை. அவர்களுடைய நம்பிக்கை எல்லாமே சிலைகளை காட் கல்லை காட்டுகிறார்கள். எப்படி கடவுளை நம்புவது என்றால் யாராலும் பதில் சொல்ல முடியாது. இருப்பதைத்தான் காட்ட முடியும். இந்த காற்று இருக்கிறதா? இருக்கிறது. வாசம் இருக்கிறதா? இருக்கிறது. மின்னல் இருக்கிறதா? இருக்கிறது. இடி முழக்கம் வருகிறதா? வருகிறது. நிலம் பிளக்கிறதா? பிளக்கிறது. எல்லாமே நடக்குதே, அதெல்லாம் அறிய முடிகிறது, தெரிய முடிகிறது. அப்படி இருக்கும் பொழுது கடவுள் இருந்தால் அவர் வெளியே வர வேண்டுமல்லவா? நான் தான் கடவுள் என்று எந்த கடவுளாவது சொல்லியிருக்கிறார்களா? அது இந்து கடவுளாக இருக்கட்டும், இஸ்லாமிய கடவுளாக இருக்கட்டும், கிறிஸ்துவ கடவுளாக இருக்கட்டும், அல்லது எந்த கடவுளாக இருக்கட்டும், நான் தான் கடவுள், சர்வ வல்லமை படைத்த நான் தான், எல்லாவற்றையும் நான் நான் தான் ஆட்டி படைக்கிறேன், எல்லாம் நான் அசைந்தால் இந்த அகிலமே அசையும் என்று சொல்லவர்கள் எங்கே? எங்கே? பாலைவனத்தில் என்ன நடக்கிறது? காட்டில் என்ன நடக்கிறது? மேகத்துக்கு மேலே சென்றால் என்ன நடக்கிறது? விமானம் போகிறது, பறவைகள் பறக்கிறது, எல்லாம் நடக்கிறது. எப்படி?
இதெல்லாம் நீங்கள் சற்று ஆராய்ந்து தான் நீங்கள் முடிவு கொள்ள வேண்டும். எல்லோரும் குருட்டுத்தனமாக நம்பிக்கை வைத்தால் அதை நம்புவதற்கு ஆதாரம் இல்லாமல் இருக்கும் பொழுது எதையும் நம்ப முடியாது. பசி வருகிறது, நோய் வருகிறது, தூக்கம் வருகிறது, கைகால் வலிக்கிறது, எல்லாமே நடக்கிறது, பல் சொத்தையாகிறது. எங்கிருந்து பல் சொத்தையானது? நல்ல பல்லு தானே, எவ்வளோ கடினமான பல் எப்படி சொத்தையானது? எங்கிருந்து அந்த புழு வந்தது? இப்படி சிந்திக்கும் பொழுது நமக்கே புலப்படும், இதெல்லாம் தற்செயலாக உலகத்தில் நடப்பது. அதுக்கு காரண காரியம் அறியாமையினால் ஒவ்வொரு காரியத்தையும் காரணத்தையும் சொல்கிறார்கள். உலகத்தில் எத்தனை முறை சொன்னாலும் இந்த கடவுள் நம்பிக்கை அது நம்பிக்கையாகத்தான் இருக்கிறது. நிரூபிக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. நம்பினோர்க்கு கெடுவதில்லை என்பார்கள். யாரை நம்பினோர்க்கு கெடுவதில்லை? நல்லவர்களை நீங்கள் நம்பினால் கெடமாட்டீர்கள். தீயவர்களை நம்பினால் உங்களை பாதாளத்தில் தள்ளிவிடுவார்கள். ஜாக்கிரதையாக இருங்கள், அவ்வளவுதான்.